வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். திருநெல்வேலியில் வந்து சாரா டக்கர் கல்லூரின்னு ஒரு கல்லூரி இருக்குது. சாரா டக்கருங்கிறது வந்து பார்த்தோன்னே தெரியும் ஒரு ஆங்கிலேய பெயர் அப்படின்னு சொல்லி. இந்த பெயரில் எப்படி இந்த கல்லூரி இருக்குது திருநெல்வேலியில், யார் இந்த சாரா டக்கர் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு வரலாறு இருக்குது. மிஸ்டர் டக்கர்னு சொல்லி மிஷனரி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவருக்கு 3 சகோதரிகள். அதில் ஒருத்தர் வந்து மாற்றுத்திறனாளி, சாரா டக்கர். அவங்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு கடிதம் எழுதினார். கடிதம் எழுதும் சொன்னார், இந்த ஊரில் பெண்கள் வந்து திருநெல்வேலியில் அவர் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தார். இந்த ஊரில் உள்ள பெண்கள் வந்து நான் போனேன்னா என்னை பார்த்தோன்னே குடுகுடுன்னு ஓடி உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. பெண்கள் வந்து மற்றவங்க முன்னாடி வந்து நிற்கக்கூட பண்ணுறதில்ல. அவங்களுக்கு கல்வி கொடுக்கணுங்கிற ஒரு உணர்வு வந்து இல்லை. பெண் கல்விங்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி எழுதினோடனே அந்த பெண், அது அவருக்கு 3 சகோதரியில் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளியாக இருக்க சகோதரி மேலே பெரிய அதிகம், அதனால் அவளுக்கு கடிதம் எழுதினார். அதை கேட்ட உடனே அந்த பெண் வந்து என்ன பண்ணால், தன்னுடைய தோழியற்றை எல்லாம் கூப்பிட்டு, இப்படி இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கல்விச்சாலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சேர்ந்து 20 பவுன் தங்கம் கலெக்ட் பண்ணி இங்கே அனுப்பி, திருநெல்வேலிக்கு அனுப்பி ஒரு ஸ்கூல் ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த ஸ்கூல் வந்து ஒரு 10-12 வருஷம் 13 வருஷம் நினைக்கிறேன் நடந்தது. இது 1844 என்னமோ. 1857 வந்து அந்த ஸ்கூல் வந்து போதிய நிதி வசதி இல்லாமல் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த பெண்மணிக்கும் வந்து உடல்நிலை குன்றி அவர் வந்து சாகிற பொருளையும் நேரத்துலையும் தன்னுடைய தோழிகள்கிட்ட சொன்னாங்க, நம்ம எடுத்த காரியத்தை தொடர்ந்து நடத்தணும்னு. அப்போ அந்த தோழிகள் வந்து ஒரு உறுதி எடுத்தாங்க. அந்த பெண் இறந்த உடனே, சாரா டக்கர் இறந்த உடனே, நம்முடைய மாற்றுத்திறனாளியாக இருக்கிற நம்முடைய தோழி வந்து இப்படி நினச்சாலே அந்த சிந்தனை செயல்படுத்தப்பட வேண்டும்னு சொல்லி மறுபடியும் எல்லார்ட்டையும் தங்கமெல்லாம் வாங்கி ஒரு 60-70 பவுன் அந்த காலத்தில் தங்கம் வாங்கி இங்கே வந்து திருநெல்வேலியில் வந்து அந்த பள்ளிக்கூடத்தை வந்து திரும்பவும் சிறப்பாக நடத்த ஆரம்பித்தாங்க. நிதி வசதியை பெருக்கிட்டு அப்படி சிறப்பாக நடத்த ஆரம்பித்தது பள்ளி வந்து கல்லூரி ஆச்சு. கல்லூரியாகி அது வந்து சாரா டக்கர் காலேஜ். இன்றைக்கி லட்சக்கணக்கான மாணவியர் அந்த கல்லூரி இன்றைக்கி தேதி வரைக்கும் அந்த கல்லூரியிலேருந்து படித்து வந்திருக்காங்க. நம்ம நிச்சயமாக ஏதோ ஒரு மூலையில், இந்தியாவிலேருந்து ஏதோ ஒரு மூலையில் இருந்த ஒரு மாற்றுத்திறனாளி பெண் கல்வி எவ்வளோ முக்கியம், அது இல்லாமல் இருக்குன்னா எந்த ஊராக இருந்தால் என்ன, எல்லாருமே வந்து மனிதர்கள் தானே அப்படிங்கிற மனித நேயத்தோட இங்கே ஒரு கல்லூரி துவங்குறது, ஒரு கல்விச்சாலை துவங்குவதற்கு வந்து ஏற்பாடு செஞ்சாங்க. அது இன்றைக்கி பெரிய கல்லூரியாக பரிணமிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, மனிதர்கள், பண்பாடு உள்ள மனிதர்கள் ஜாதி, இன, மத, மொழி வேறுபாடுகளை பற்றி சிந்திப்பதில்லை. மனிதர் என்றால் அவர்கள் மனிதர்கள், அது மட்டும்தான் அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக தெரிய வேண்டும். சாரா டக்கருடைய நினைவை என்றென்றும் போற்ற வேண்டிய கடமை நமக்கு உண்டு என்று சொல்லி இந்த நாளை இனிய நாளாக்குவோம். நன்றி, வணக்கம்.